பிப்ரவரி இருபத்தி நான்கு தவக்காலம் முதலாம் சனி. முதல் வாசகம். இணைச்சட்டம் நூலிலிருந்து வாசகம், பிரிவு இருபத்தி ஆறு, இறை சொற்றொடர்கள் பதினாறு முதல் பத்தொன்பது முடிய. மோசே மக்களை நோக்கி கூறியது: இந்த முறைமைகளையும் நியமங்களையும் நீ நிறைவேற்றுமாறு உன் கடவுளாகிய ஆண்டவர் இன்று உனக்கு கட்டளையிட்டுள்ளார். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் அவற்றை நிறைவேற்றுவதில் கருத்தாயிரு. ஆண்டவரை உன் கடவுளாய் ஏற்பதாகவும் உனக்கு கடவுளாக இருப்பார் என்றும் அவருடைய வழிகளில் நடப்பதாகவும் அவருடைய நியமங்களையும் கட்டளைகளையும் முறைமைகளையும் கடைபிடிப்பதாகவும் அவர் குரலுக்கு செவி கொடுப்பதாகவும் இன்று நீ அவருக்கு வாக்களித்துள்ளாய். நீ அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதில் கருத்தாயிருந்தால் அவர் கூறியபடியே நீ அவருக்கு சொந்தமான மக்களினமாய் இருப்பாய் என்று அவர் உருவாக்கிய எல்லா மக்களினங்களிலும் புகழிலும் பெயரிலும் ஆட்சியிலும் உன்னையே உயர்த்துவார் என்றும் அதனால் உன் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினமாய் நீ இருப்பாய் என்றும் ஆண்டவர் இன்று உனக்கு வாக்களித்துள்ளார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது, ஒன்று முதல் இரண்டு, நான்கு முதல் ஐந்து மற்றும் ஏழு முதல் எட்டு. ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். மாசற்ற வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். அவர் தம் ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர். முழு மனத்தோடு அவரை தேடுவோர் பேறு பெற்றோர். பல்லவி. ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் உம் நியமங்களைத் தந்தீர். அவற்றை நாங்கள் முழுமையாய் கடைபிடிக்க வேண்டும் என்றீர். உம்முடைய விதிமுறைகளை நான் கடைபிடிக்க என் நடத்தை உறுதியுள்ளதாயிருந்தால் எவ்வளவோ நலம். பல்லவி. ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். உம் நீதி நெறிகளை நான் கற்றுக்கொண்டு நேரிய உள்ளத்தோடு உம்மை புகழ்வேன். உம் விதிமுறைகளை நான் கடைபிடிப்பேன். என்னை ஒருபோதும் கைவிட்டு விடாதேயும். பல்லவி. ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர்.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், பிரிவு ஐந்து, நாற்பத்து மூன்று முதல் நாற்பத்து எட்டு வரையிலான இறைவார்த்தை.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படிச் செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணகத் தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழச் செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்கிறார். உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா? நீங்கள் உங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களானால் நீங்கள் மற்றவருக்கும் மேலாகச் செய்து விடுவதென்ன? பிற இனத்தவரும் இவ்வாறு செய்வதில்லையா? ஆதலால் உங்கள் விண்ணகத் தந்தை நிறைவுள்ளவராயிருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாயிருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் இனியவர்களே, அருமையான விதத்திலே நாம் தவ காலத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். கடவுளுக்கு பிரியமான பல காரியங்களை மிக இனிமையாக செய்து கொண்டிருக்கிறோம். உங்கள் ஒவ்வொரு செயலாலும் கடவுள் அகமகிழ்ந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து கடவுளை அகமகிழச் செய்ய உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். அன்புக்குரியவர்களே, இந்த தவக்காலத்திலே ஒரு சிறப்பான ஆன்மீக பயிற்சி, ஒரு சிறப்பான காரியத்தை நாம் செய்ய போகிறோம். அது என்னவென்றால், உங்களை ஒருவர் பகைவராக நினைக்கிறார் என்பதற்காக அவரை கண்டிப்பாக பகைவராக நீங்கள் நினைக்க வேண்டும் என்று அவசியமில்லை. நம்மை ஒரு சிலர் தவறாக நினைக்கலாம், பகைவராக நினைக்கலாம், எதிரியாக நினைக்கலாம். அவர் நினைக்கிறார் என்பதற்காக நாம் அவரை பகைவராக எதிரியாக பார்க்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அதைத்தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்திலே நம் தலைவர் இயேசு கிறிஸ்து அழகாக, அருமையாக, வித்தியாசமாக கற்றுத் தருகிறார். பகைவருக்கு அன்பு, பகைவரை அன்பு செய் என்று அழகாக நமக்கு சொல்லித் தருகிறார். நாம் பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிற போது யோசேப்பு அவருடைய சகோதரர்கள், யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்புக்கு தீமை செய்தார்கள். ஆனால் யோசேப்பு அவர்களை பகைவர்களாக பார்க்கவே இல்லை. அவர் சொல்கிறார் பாருங்கள், நடந்ததெல்லாம் நன்மைக்கே, எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, ஆகவே நான் உங்களை பகைவர்களாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய சகோதரர்கள் அஞ்சு போகிறார்கள், நம்மை அவன் எதிர்ப்பான், நமக்கு எதிராக செயல்படுவான் என்று அவர் நினைக்கிறார்கள். ஆனால் யோசேப்பு அதை நினைக்கவே இல்லை, அதை பொருட்படுத்தவே இல்லை. சவுல் தாவீது கதாபாத்திரத்தில் பார்க்கிற போது சவுல் தாவீதை ஒரு பகைவனாக பார்க்கிறார்.
தாவீது சவுலை ஒருபோதும் பகைவனாக எதிரியாக பார்க்கவே இல்லை. ஆக அன்புக்குள்ளே, ஒருவர் உங்களை எதிரியாக பகைவராக பார்க்கிறார் என்பதற்காக நீங்கள் அவரை பகைவராக எதிரியாக பார்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதைத்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு அழகாக கற்றுத்தருகிறார். பழைய ஏற்பாடு என்ன? கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், அடிக்கு அடி, உதைக்கு உதை. ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படி அல்ல. பகைவருக்கு அன்பு என்று அழகாக அவர் அருமையான விதத்திலே ஒரு புதிய கலாச்சாரத்தை உருவாக்குகிறார். ஏற்கனவே இருந்த கலாச்சாரத்தை அவர் நன்கு படித்து புதிய மாற்று கலாச்சாரத்தை அவர் தருகிறார். அதுதான் இந்த அன்பு. ஆக அன்புக்குள்ளே, நம்முடைய வாழ்வில் பார்க்கிற போது கூட நாம் எல்லோரையும் எதிரியாக பார்த்துவிட்டு இந்த உலகத்தை ஒரு வெறுமையாக வாழ வேண்டாம். மாறாக அன்பினால் அவர்களை ஆட்கொள்கிற போது நாம் கொள்கிற ஆன்மீகம் மிகப்பெரிய விதத்திலே பயனளிக்கிறது, பலன் கொடுக்கிறது. ஆக இன்றைக்கு யாரையும் பகைவராக பார்க்க வேண்டாம், அன்பாக பார்ப்போம், நட்பாக பார்ப்போம். அதற்கான ஆன்மீக தவ முயற்சிகளை மேற்கொள்வோம். நல்ல அன்புறவை கட்டி எழுப்போம். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பேரிரக்கமுள்ள இறைவா, இந்த நல்ல நாளிலே மிக அருமையான படிப்பினையை நாங்கள் கற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு வழிவகை செய்தீர். யாரையும் பகைவராக பார்க்கக்கூடாது, எல்லோரையும் நட்பாக அன்பாக உறவாக பார்க்க வேண்டும் என்ற மேலான பாடத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். அதற்காக நன்றி கூறுகிறோம். கற்றதை நாங்கள் வெறுமனே காதோடு காதாக கேட்டுவிட்டு செல்லாமல் அதை கடைபிடிப்பவர்களாக, அதன் வழியாக மாற்று கலாச்சாரத்தை, அன்பின் கலாச்சாரத்தை உருவாக்கக்கூடியவர்களாக மாறுவோமாக. அதற்கான அருள் வரங்களை தந்து நீர் எங்களை தொடர்ந்து வழிநடத்துவீராக. எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமென்.